டெல்லி எல்லையில் போராட்டம் நடத்தும் விவசாயிகள் பிரச்சினைக்கு தீர்வு காண ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்தது உச்சநீதிமன்றம். கல்வி நிறுவனங்களில் பாலியல் தொல்லையை தடுப்பது குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஆலோசனை. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே சரக்குர்தியை தடுத்து நிறுத்தி காளிகுமார் என்ற ஓட்டுநரை வெட்டி கொன்ற கும்பல் தப்பி ஓட்டம். கடலூரில் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் புஷ்பநாதன் கொலை வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்யக் கோரி போராட்டம் நடத்தியவர்கள் கைது. செந்தில் பாலாஜி மீது கீழமை நீதிமன்றத்தில் நடைபெறும் வழக்கு விசாரணையை கண்காணிக்க உள்ளதாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அறிவிப்பு. திருச்சி என்ஐடி விடுதியில் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான விவகாரத்தில் உண்மை கண்டறியும் குழு அமைப்பு. விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்த அனுமதி கோரிய தமிழக வெற்றிக் கழகத்திடம் இருபத்தி ஓரு கேள்விகளுக்கு பதில் கேட்டு காவல்துறை கடிதம். கனமழை வெள்ளத்தால் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதாக அதிகரிப்பு. இருமொழி கொள்கையே போதும் என முடிவெடுப்பதற்கு அமைச்சர் பொன்முடி யார் என தமிழக பாஜக ஒருங்கிணைப்பாளர் எச் ராஜா கேள்வி. குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணக் கோரி கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காலி குடங்களுடன் பெண்கள் திரண்டதால் பரபரப்பு.